வணக்கம் மக்களே, நான் இப்போ உங்க MAP MAKERS Balaji Vignesh. என்னடா நீண்ட நாள் கழிச்சு வந்திருக்கோம்னு பாத்தீங்களா? உங்களுக்காண்டி இப்போ ஒரு சைட் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் karuppaurani சைட் நிறைய பேர் கேட்டீங்க. அதே ரோட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரிச்சியூர் தாண்டி நாட்டார்மங்கலம்ன்ற ஏரியால வந்து நம்ம ரோட்டு மேல ஆன் ரோட்டு மேல ஒரு ப்ராப்பர்ட்டி போட்டிருக்கோங்க. DTCP approved, RERA அப்ரூவ்டோட இருக்குங்க இந்த பிளாட் எல்லாமே. ஒவ்வொரு பிளாட்டும் பாத்தீங்கன்னா 35க்கு 55ன்ற வயசுல நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க வந்து ஒரு ஃப்ரெஷ் லே அவுட் கேட்டிருந்தீங்க எல்லாருமே, இந்த ரோட்ல கேட்டிருந்ததுக்காண்டி நம்ம இப்போ ரெடியா பர்ச்சேஸ் பண்ணி நம்ம லே அவுட் ரெடியா இருக்கு உங்களுக்கு. இந்த சைட்டோட லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டார்மங்கலத்துல அன்னை ஃபாட்டிமா மைக்கேல் இன்ஜினியரிங் காலேஜுக்கு அப்படியே பக்கத்துல அப்ப இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க உங்களுக்கு. வெறும் ரோட் ஃபேசிங்ல இருந்து 10 மீட்டர் கூட கிடையாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, ரோட்ல பைக் போற எல்லாமே தெரியுது. இந்த சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோலார் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு லைட் எல்லாமே உங்களுக்கு. இது போக டிரைனேஜ், இது போக இபி கனெக்ஷன் நம்ம கொடுத்துருவோம் உங்களுக்கு. இங்க இருந்து poovanthi பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தான். அந்த உங்களுக்கு sivaganga டு உங்களுக்கு வந்து அந்த ஹைவே உங்களுக்கு வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து நாங்களே லோன் வசதி செஞ்சு தருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்க பார்க்கணும்னு நினைச்சு ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணாலே போதும். நாங்களே உங்களுக்கு வண்டி அனுப்பிச்சு நாங்களே உங்களுக்கு புக் பண்ணி நாங்களே கூட்டிட்டு வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு நான் உங்களுக்கு ரிட்டர்ன் நான் உங்களை அனுப்பிச்சு விட்டுருவாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, ஒரு ரெசிடென்சியல் பர்சனுக்கும் சரி, ஒரு நல்ல அசட்டா உங்களுக்கு இருக்கும் இது. இந்த ஏரியாலே ரொம்ப லீஸ்டான பிரைஸ் கொடுக்குற ஒரே ஆள் நம்ம MAP MAKERS மட்டும் தாங்க. நீங்க வந்து விசாரிச்சு பார்த்தாலே தெரியும். இந்த தை மாசத்துல பதிகிற எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசம் உங்களுக்கு. இது போக என்ன ஏன் வெயிட் பண்றீங்க? இப்பவே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க உங்க பிளாட்டை. இந்த ரோட்டு மேல உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி எதுவுமே கிடைக்காதுங்க. இன்னைக்கு வேல்யூ கூட்டிட்டு தான் இருக்கு. தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.